அமெரிக்கா ஈரான் மேலே நடத்தின தாக்குதலுக்கு பிறகு அதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக எந்த ஒரு முடிவை ஈரான் எடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த உலகமும் பயந்து கொண்டிருந்ததோ அந்த ஒரு முடிவை இப்போ ஈரான் எடுத்திருக்கிறார்கள். உலகத்தினுடைய 5ல் 1 பகுதியான எண்ணெய் வர்த்தகம் நடக்கக்கூடிய ஹார்மஸ் ஸ்ட்ரைட் என்று சொல்லப்படுற அந்த முக்கியமான அந்த நீரிணை பகுதியை மூடுறதுக்கான முடிவை இன்றைக்கு ஈரானினுடைய பாராளுமன்றம் வெளியிட்டிருக்குது. இப்போ அமெரிக்கா சீனாட்ட போய் இந்த முடிவை மாற்ற சொல்லி, இதை மூடிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒட்டுமொத்த உலகத்தினுடைய பொருளாதாரத்திலையும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகிற ஒரு முடிவாக தான் இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட் என்று சொல்லப்படுற இந்த பகுதி மூடப்பட்டது இப்போ மாறி இருக்குது. உண்மையிலேயே இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட் என்று சொல்லப்படுறது என்ன, இது மூடப்படுறதால என்ன என்ன விளைவுகள் உலகத்தில் ஏற்பட போகுது, கச்சா எண்ணெயினுடைய ஒவ்வொரு பேரலுக்கான விலை வந்து $200 வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் இப்போ வெளியாகி இருக்குது. சடுதியாக உடனடியான மிகப்பெரிய அளவான விளைவுகள் ஒட்டுமொத்த உலகத்திலையுமே, அது அமெரிக்காலன்னு சொல்லி மட்டும் இல்லை, முக்கியமாக ஆசிய நாடுகளில் இதன் விளைவு வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஒட்டுமொத்த குளோபல் எக்கனாமி மார்க்கெட்டே கிராஷ் ஆகிறதுக்கான நிலைமை உருவாகும்னு சொல்லி ஒரு விடயம் இப்போ எச்சரிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்து கொண்டிருக்குது, எப்படிப்பட்ட விளைவுகள் இதனால் ஏற்பட போகுதுன்றதை தான் இந்த வீடியோவில் தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். என்ன விஷயம் மட்டும் வேண்டாம், முதல்ல சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் VK Karikalan. அது நடந்த தெளிவாக தெரிஞ்சு ஓடுறதுக்கு முதல் என்னுடைய வீடியோக்கு பதினஞ்சாயிரம் புதுசாக வந்து பார்த்து கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தொடர்ச்சியான இன்ஃபர்மேஷன்ஸ், அதே மாதிரி நியூஸ் எல்லாம் அப்டேட்ஸ் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக பார்க்கணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாமே தொடர்ச்சி உங்களுக்கு கூட கொடுங்க நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அதே மாதிரி யாராவது நான் பர்சனலாக ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னு சொன்னாலும் இன்ஸ்டாகிராமில் போய் VK Karikalan search பண்ணிங்கன்னு சொன்னால் அந்த ப்ரொஃபைலும் எங்கள் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணதுக்கு மட்டும் தான் என்னோட கடைசியில் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேல் ஈரான் மேலே நடத்தின தாக்குதலை தொடர்ந்து இன்றைக்கு வரைக்குமே 10வது நாளாக ஒரு மிகப்பெரிய பதட்டமான சூழ்நிலை தான் ஒட்டுமொத்த உலகத்திலையுமே நிலவி கொண்டிருக்குது. மேற்குலக நாடுகளுக்கும் இந்த பக்கம் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் ரெண்டு நாடுகளுக்கும் இடையில நடக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு மூன்றாம் உலகப்போர்ன்ற மாதிரி மாறி போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு போராக தான் இந்த போர் வந்து மாறி இருக்குது. இதுக்குள்ள யாருமே எதிர்பார்க்காத விதமா அமெரிக்கா ஈரான் மேல நள்ளிரவுல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்திருந்தது. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர் என்று சொல்லப்படுற நள்ளிரவில் கிட்டத்தட்ட 125 ஏர்கிராஃப்டை ஈரானுக்குள்ள அனுப்பி ஈரானினுடைய 3 முக்கியமான அணு ஆராய்ச்சி நிலையங்கள் மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு பிறகு மூன்றாம் உலகப் போர் உருவாகி இருக்கின்ற வரைக்கும் இப்போ மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே இருந்ததை விட அதி உச்ச கட்டமான பதட்டமான சூழ்நிலை தான் இப்போ ஒட்டுமொத்த உலகத்திலையுமே உருவாகி இருக்குது. ஏன்னு சொன்னால் இந்த தாக்குதலை தொடர்ந்து இப்போ ஈரான் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால் கட்டாயமா இதுக்கு நாங்கள் பதிலடி கொடுத்தே தீருவோம், அமெரிக்கா நீங்க செய்தது சரியில்லை, ஈரான் மட்டும் இல்லாம ஈரானுக்கு சார்பா இருக்கக்கூடிய சீனாவும் சரி ரஷ்யாவும் சரி இந்த ஒரு எதிர்பார்க்காத அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு கட்டாயமாக ஈரான் பதிலடி கொடுக்கும். அதுக்கு நாங்கள் 100% ஈரானோட இருப்போம்ன்ற வரைக்கும் ஒரு கடுமையான எதிர்ப்புகளையும் ஒரு எச்சரிக்கை விடுக்கிற மாதிரியும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதனால இப்போ ஈரான் எப்படிப்பட்ட முடிவெடுக்கும், எப்படிப்பட்ட பதிலடியை அமெரிக்காவுக்கு கொடுக்கும்ன்றதான் இப்போ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இப்போ மாறி இருக்குது. இந்த நிலைமையில ஒட்டுமொத்த உலகமுமே ஏற்கனவே ஒரு எதிர்பார்ப்போட இப்படிப்பட்ட முடிவை ஈரான் எடுத்துருமோன்ற ஒரு பயத்தோடையும் எதிர்பார்ப்போடையும் இருந்த ஒரு முடிவு தான் ஹார்மஸ் ஸ்ட்ரைட்னு சொல்லப்படுற ஈரானுக்கும் ஓமானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ஒரு நீர்நிலையை மூடுறதுக்கான ஒரு முடிவு. ஏற்கனவே ஜூன் 13ஆம் தேதி இஸ்ரேல் ஈரான் மேலே தாக்குதலை நடத்தினதை தொடர்ந்தே ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து உருவாகி இருந்தது. அந்த நேரத்திலையும் இந்த நீர்நிலை மூடப்படுமான்ற ஒரு கேள்வி இருந்தது. அதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய தாக்குதலை தொடர்ந்து தான் இப்போ கிட்டத்தட்ட இந்த நீர்நிலையை மூடுறதுக்கான முடிவை ஈரான் மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்பட்டது. அந்த ஒரு முக்கியமான முடிவைத்தான் இப்போ ஈரானும் எடுத்திருக்கிறார்கள். இந்த நீர்நிலை எதுக்காக முக்கியம்னு சொன்னால், உலகத்தினுடைய ஒட்டுமொத்த எண்ணெய் வர்த்தகத்தில் 5ல் 1 பகுதியான எண்ணெய் வர்த்தகம், அதாவது 20% கச்சா எண்ணெய் வர்த்தகம் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி தான் இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட் என்று சொல்லப்படுற இந்த ஒரு குறிப்பிட்ட நீர்நிலை. கிட்டத்தட்ட 33 கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய ஈரானினுடைய கடல் எல்லைகளையும் ஓமானினுடைய கடல் எல்லைகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட்னு சொல்லப்படுற இந்த ஒரு நீர்நிலை. கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட இந்த மேற்குலக நாடுகளுக்கும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் இடையில ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலைகளில் அந்த நேரத்தில் கூட ஈரான் தொடர்ச்சியாக ஒரு அச்சுறுத்தலாக நாங்கள் இதை மூடிடுவோம், நாங்கள் இதை மூடிடுவோம்னு சொல்லி மேற்குலக நாடுகளை அச்சுறுத்துறதுக்காக சொல்லப்பட்டு வந்த ஒரு முடிவாக வந்து இந்த குறிப்பிட்ட ஹார்மஸ் ஸ்ட்ரைட் நீர்நிலையை மூடுறதுக்கான முடிவு வந்து சொல்லப்படுது. ஆனால் அந்த நேரத்தில் அந்த முடிவு எடுக்கப்படலை. ஆனால் இப்போ கிட்டத்தட்ட இந்த நீர்நிலை மூடப்படலாம்ன்ற வரைக்கும் ஒரு முக்கியமான முடிவாக பாராளுமன்றம் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அளவு வரைக்கும் இந்த நிலைமை வந்து இப்போ மோசமாக மாறி இருக்குது. இந்த அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பதிலடி வழங்குற விதமாக. அப்படி எதுக்காக இந்த நீர்நிலை முக்கியம்னு சொல்லி பார்க்க போனால், ஒவ்வொரு நாளும் இந்த வழியாக தான் 20 மில்லியன் பேரல்ஸ் கச்சா எண்ணெயும் கேஸும் ஏனைய நாடுகளுக்கு பயணம் செய்து கொண்டிருக்குது. இந்த வழியாக தான் பெட்ரோலியத்தை ஏற்றுமதி செய்யக்கூடிய Saudi Arabia, Iran, UAE, Kuwait, அதே மாதிரி ஈராக், இந்த மாதிரியான நாடுகள்ல இருந்து முக்கியமாக ஆசிய நாடுகளுக்கும் அதே மாதிரி அமெரிக்கா உள்ளிட்ட எல்லா முக்கியமான நாடுகளுக்கும் பெட்ரோலியம் விநியோகிக்கப்படக்கூடிய முக்கியமான 5ல் 1 பங்கான 20% நடவடிக்கை வந்து வழி பாதை வந்து இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட்னு சொல்லப்படுற இந்த ஒரு பாதையாக தான் இருக்குது. ஸோ இவ்வளவுக்கு முக்கியமான இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட் கடல்களை இணைக்கக்கூடிய ஒரு கடல் வழி பாதையை மூடுறதுக்கான முடிவைத்தான் ஈரான் இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். ஈரானினுடைய பாராளுமன்றத்தில் இதற்கான விவாதங்கள் நடந்ததுக்கு பிறகு இப்போ எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முடிவாக என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால், இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட்டை அமெரிக்காவினுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக நாங்கள் மூட போகிறோம் என்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதுக்கான இறுதி முடிவு, கடைசியான இறுதி முடிவு வந்து ஈரானினுடைய உயர்மட்ட தலைவர்களால் வெளியிடப்படும் சொல்லி ஒரு செய்தி இப்போ வெளியாகிருக்குது. கிட்டத்தட்ட இந்த பாதை மூடப்பட போகிற மாதிரி தான் இப்போ வரைக்கும் வந்திருக்கக்கூடிய செய்திகளில் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த பாதை மூடப்படுமா இருந்தால் உடனடியான, இது நீண்ட காலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும்ன்றதை விட உடனடியான மிகப்பெரிய பொருளாதார விளைவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முடிவாக இது மாறும். அமெரிக்காவுக்கு, முக்கியமாக ட்ரம்புக்கு ஒரு பெரிய அளவிலான செலவை இது ஏற்படுத்தும், கட்டாயமாக ஏற்படுத்தும்னு சொல்லி ஒரு விடயம் வந்து இப்போ சொல்லப்பட்டு கொண்டிருக்குது. இது எல்லா நாடுகளையுமே தான், அமெரிக்காவிலேருந்து, இலங்கையிலேருந்து, இந்தியாவிலேருந்து, முக்கியமாக ஆசிய நாடுகளுக்கு தான் இந்த பாதை வழியாக அதிகமான வர்த்தகங்கள் நடந்து கொண்டிருக்குது. பெட்ரோலியத்தினுடைய விலை அதிகரிப்பில் ஆரம்பித்து பணவீக்கம் வரைக்கும் இந்த பிரச்சனை பெரிய அளவிலான விளைவுகளை கட்டாயமாக ஏற்படுத்தும்னு சொல்லி ஒரு விடயம் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கான இறுதி முடிவு எட்டப்பட்டு உண்மையிலேயே இந்த பாதை மூடப்படுமா இருந்தால் பெட்ரோலியத்தினுடைய விலைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள், உடனடியாக அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் தட்டுப்பாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கின்றதை தெரிஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இப்போ இந்த ஒரு முடிவை ஈரான் எடுக்க போறார்கள்ன்றது தெரிஞ்ச உடனே அமெரிக்கா என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் சீனாவிட்ட போய், இப்போ ஈரானுக்கு சார்பாக நிற்கக்கூடிய ஒரு நாடு தான் சீனாவும் ரஷ்யாவும். ஏற்கனவே ஈரான் தன்னுடைய 90% எண்ணெய் ஏற்றுமதிகளை சீனாவுக்கு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ரகசியமாக. அமெரிக்கா அதுக்கு தடை விதிச்சிருக்குது. அந்த தடையையும் தாண்டி ரகசியமாக தான் சீனாவுக்கு 90% தன்னுடைய பெட்ரோலியத்தை வந்து ஈரான் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்குது. அந்த ஏற்றுமதியும் இதே ஹார்மஸ் ஸ்ட்ரைட் வழியாக தான் நடந்து கொண்டிருக்குது. இப்போ அமெரிக்கா என்ன செஞ்சிருக்கிறார்கள்னு சொன்னால் இது பெரிய அளவிலான பொருளாதார விளைவை தங்களோட நாட்டுக்கு ஏற்படுத்தும்ன்றது தெரிஞ்சதுக்கு பிறகு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் இப்போ சீனாவிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறார். உடனடியாக இந்த ஈரானுடைய முடிவை வந்து மாற்ற சொல்லி நீங்கள் தான் சொல்லணும், இது பெரிய அளவிலான பொருளாதார விளைவை உங்களோட நாட்டுக்கு ஏற்படுத்தும், இது எங்களோட நாட்டுக்குன்னு மட்டும் இல்லை, இது ஒட்டுமொத்த உலகத்துக்குமே பொருளாதார பிரச்சனை ஏற்படுத்தும்ன்றபடியாக உங்களுக்கு 90% எண்ணெய் வந்து கொண்டிருக்கின்றபடியாக உங்களுக்கு பெரிய அளவிலான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து இந்த முடிவை மாற்ற சொல்லுங்கன்ற மாதிரி ஈரான்கிட்ட நீங்கள் கதைங்கன்ற மாதிரி ஒரு விடயத்தை வந்து அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ வந்து இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், செய்தித்தளங்களுக்கு வந்து வெளியிட்டிருக்கிறார். இதுக்கான பதில் இன்னுமே சீனாவிட்டிருந்து வரையில. எப்படிப்பட்ட முடிவை ஈரான் எடுக்க போது, உண்மையிலேயே இந்த பகுதி, இந்த ஹார்மஸ் ஸ்ட்ரைட்னு சொல்லப்படுற இந்த பகுதி மூடப்படுமா இருந்தால் உலகத்தினுடைய குளோபல் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய கிராஷை இது ஏற்படுத்தும். இது ஒரு கிட்டத்தட்ட நீண்ட காலமாக ஒரு எக்கனாமியில், ஒரு குளோபல் எக்கனாமியில் வந்து ஒரு அரசியல் பெரிய அளவில் பூகோள அரசியல் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இந்த பகுதி வந்து கடந்த காலங்களில் இருந்திருக்குது. கடந்த காலங்களில் ஈரான் தொடர்ச்சியாக எச்சரிக்கை மட்டும்தான் விடுத்திருக்கே தவிர ஆனால் ஒரு காலமும் இதை மூடலை. ஆனால் இப்போ ஈரான் இதை மூடுமா இருந்தால் ஏற்கனவே உலகம் சந்திச்சு கொண்டிருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் இன்னும் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றதை எங்களால் உறுதிப்படுத்தி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படிப்பட்ட முடிவு அடுத்தடுத்த வெளியே வரும்ன்றதை. எதிர்பாராத முடிவுகள் உலக நாடுகளினுடைய தலைவர்களால் எடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட மூன்றாம் உலகப் போர் தான் இப்போ உருவாகி கொண்டிருக்கின்றதை எங்களால் ஓரளவுக்கு யூகிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதுக்குள்ளேயும் இந்த உலகத்தினுடைய இந்த போக்கை வச்சு பார்க்கும்போது போருன்றது எப்போவுமே எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வாகாதுன்றதையும் இந்த வீடியோ மூலமாக என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை வந்து நான் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் தேவையற்ற போர்களாக தான் பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கி தேவையற்ற ஒரு போராக வந்து மாறி இருக்குது. இதனால் பாதிக்கப்பட போகிறது கடைசியில் உலக மக்கள் நாங்களும் உலகத்தினுடைய பொருளாதாரமும் தான். வேறு எதுவுமே இதிலிருந்து கிடைக்க போகிறது கிடையாது. சரியான முறையில் பேச்சுவார்த்தைகள் நடத்தி இதுக்கான முடிவு பெறப்படுமா இருந்தால் உலக அமைதி பாதுகாக்கப்படும். பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ச்சியான அப்டேட்ஸ் வரும்போது கட்டாயம் அது எல்லாத்தையுமே நான் அப்டேட் பண்ணுறேன். அது எல்லாத்தையுமே நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அப்போ நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே தொடர்ச்சி உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.